மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
1 லட்சம் வீடுகளிலே
இருக்கையிலே அமர்ந்து
Has been running state governments in the country for a long
தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கிறார்கள்.
இந்த மிஷினை வச்சு தான் அவங்க வேலை நடக்குது. இந்த மிஷின் இல்லைன்னா அவன் சுத்தமாக காலி. தேர்தல் கமிஷன் பூரா அவனுக்கு அடிமையாயிடுச்சு. பூரா பாப்பனேசத்தை பாப்பானை பூரா தலைமையில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டான். தேர்தல் கமிஷனில் பூரா பாப்பா இருக்கிறான். பாப்பா வந்து பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறான். அப்போ தேர்தல் கமிஷன் வந்து தனியாக இயங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த நிலைமை தான் நீடிக்கும். மக்கள் சக்தி ஒன்று திரள்ற வரையும் இந்த பிரச்சனை நீடிச்சுக்கினே தான் இருக்கும்.
வந்து எந்தெந்த நாடுகளில் இந்த இவிஎம் கொண்டு வந்து திருப்பி வந்து அதை நம்ம அவங்க ரிஜெக்ட் பண்ணது ஏதாவது இருக்கா?
இருக்கு தோழர். பங்களாதேஷ்ல கொண்டு வந்தாங்க. பங்களாதேஷ்ல வந்து நம்ம நாட்டோட மிஷினை வாங்கி அதை பயன்படுத்தினாங்க. ஆனா அதை வந்து இப்ப பிரச்சனையாகி இல்ல அதுல முறைகேடு பண்ண முடியும்னு சொல்லி இப்ப ப்ராசஸ் வச்சிருக்காங்க. போன வருஷம் நடந்தது. நம்ம இந்தியால இருந்து வாங்கி பயன்படுத்தினேன் நான். போட்டிருக்கோம்.
இந்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் விழுப்புரத்தில் சிபிஎம்மோட மாநில மாநாடு நடந்துட்டு இருக்கு. அந்த மாநாட்டுக்கு வந்து தமிழ்நாடு பூரா இருந்து CPIM தோழர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கள போய் சந்திச்சு இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லி நந்தினி, நிரஞ்சனா, குணா 3 பேர் வந்து விழுப்புரம் போயிருந்தாங்க. EVM தடை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? EVM CPIM ஏன் போராட மாட்டேங்குது? போராட சொல்லி வலியுறுத்தி அந்த கட்சியோட அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய பிரகாஷ் காரத்துக்கு போன மாதம் 22ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்பிச்சிருந்தோம். அந்த கடிதத்தோட தமிழாக்கத்தை வந்து ஒரு பிரசுரமாக போட்டு அந்த பிரசுரத்தை வந்து பல்லாயிரக்கணக்கான பேருக்கு அங்கே வந்து விழுப்புரத்தில் வந்து விநியோகம் பண்ணாங்க. நந்தினி, நிரஞ்சனா, குணா 3 பேர் விநியோகம் பண்ணாங்க. நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க அந்த தோழர்கள் வந்து. இல்லை, உண்மையிலே இது வந்து நல்ல விஷயம், இதை தொடர்ச்சியாக நீங்கள் போராடுறீங்க, இதுதான் கையில் எடுக்க வேண்டிய விஷயம், இதை எடுத்தாதான் இவங்களை காலி பண்ண முடியும். இந்த RSS BJP இந்த சர்வாதிகார கும்பலை, இந்த பார்ப்பன இந்த ஆதிக்க கும்பலை வீழ்த்தணும் அப்படின்னா வந்து EVM பிரச்சனை கையில் எடுத்தாதான் முடியும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த தோழர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இழப்பு.
When Comrade Jyoti Basu was the chief.
கட்சியினுடைய மாநில குழு.
பிஜேபி எதிர்க்கிறதா சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உட்பட எல்லா கட்சிகளும் வந்து உண்மையிலேயே வந்து பிஜேபி வீழ்த்தணும், பாசிச கும்பல்ல இருந்து அதோட பிடியிலிருந்து இந்தியாவை மீட்கணும் அப்படின்னா வந்து EVM தீவிரமாக போராடணும். அதுதான் வந்து இருக்கிற ஒரே வழி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் வந்து இந்த கட்சிகள், முக்கியமாக அகில இந்திய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகள் வந்து அந்த அந்த பாயிண்ட்டுக்கே வர மாட்டாங்க, அந்த டைரக்ஷன்லேயே போக மாட்டாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில தான் வந்து நம்ம இவங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுக்குறோம். மக்களுக்காக போராடும் கட்சின்னு ஒரு கட்சி உருவாக்கி இருக்கிறோம். EVM நம்ம தொடர்ந்து போராடுறோம். அதே நேரத்தில் இந்த கட்சிகளுக்கு வந்து நம்ம வந்து நெருக்கடி கொடுத்து EVM பிரச்சனை கையில் எடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறோம்.
முக்கியமாக வந்து CPIM கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அதுல முக்கியமாக CPIM இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லலாம். கேரளாவில் இன்னைக்கு அதான் ஆளுங்கட்சி, பினராயி விஜயன் முதலமைச்சராக இருக்கிறாரு. மேற்கு வங்காளம், திரிபுரா அந்த மாநிலங்கள் எல்லாம் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு முக்கியமான இடதுசாரி கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய CPIM கட்சி. அந்த கட்சி வந்து இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுக்க சொல்லி தொடர்ந்து வந்து நேரடியாக வந்து பல வலியுறுத்தல் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். டெல்லிக்கு போய் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி டிசம்பர்லேயே போய் அங்கே டெல்லிக்கு போய் அவங்களுடைய மத்திய குழு அலுவலகத்துக்கு போய் அங்கே நிர்வாகிகளை சந்திச்சு இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கோம். அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் தோழர் கே பாலகிருஷ்ணன், மதுரை எம்பி வெங்கடேசன் இவங்கள்ட்ட நேரடியாக பார்த்து பேசி நீங்க EVM பிரச்சனை கையில் எடுங்க, கையில் எடுத்தால் தான் பிஜேபி காலி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். அவங்கள நாங்கள் இது சம்பந்தமா பேசுறோம், எங்க கட்சியில பேசுறோம், மத்திய குழுவில் பேசுறோம், ஒரு முடிவு எடுக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர எந்த முடிவுக்குமே வரமாட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து அவங்க கட்சி மாநாடுகள் வந்து தமிழ்நாடு பூரா நடந்துச்சு, மாவட்ட மாநாடுகள். அவங்க பொதுவாக 3 வருஷத்துக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்க, மாவட்ட மாநாடு, மாநில மாநாடு, அகில இந்திய மாநாடு சொல்லி நடத்துவாங்க. அது பரமக்குடியில் நடந்துச்சு ராமநாதபுரம் மாவட்ட மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் பாலபாரதி, தோழர் பாலபாரதி, தோழர் கனகராஜ் இவங்களாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட நேரடியாக போய் வந்து இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்தணும். இது சம்பந்தமா வந்து CPIM உடைய இப்ப இன்னைக்கு அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய பிரகாஷ் காரத் அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கும். போன 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் வந்து ஒரு கடிதம் சம்பந்தமா விரிவான ஒரு கடிதம் எழுதியிருக்கும். அந்த கடிதத்தில் என்ன சொல்றோம்னா வந்து நீங்க வந்து இன்னைக்கு EVM பிரச்சனை கையில் எடுத்தீங்கன்னா திருப்பி வந்து பிஜேபி மத்தியில இருந்து வீழ்த்துறது மட்டும் இல்லாம மேற்கு வங்காளம், திரிபுரா மாநிலங்களில் திருப்பி நீங்க CPIM ஆட்சியை கொண்டு வரலாம், கம்யூனிஸ்ட் அதிகாரத்தை பிடிக்கலாம், அது மட்டும் தான் இருக்கிற ஒரே வழி. ஏன்னா அந்த மாநில தோழர்களையும் சந்திச்சு பேசியிருக்கோம் பல இடங்கள்ல, டெல்லியில எல்லாம் பார்த்தோம். அவங்களும் அதான் சொல்றாங்க, ஃபுல்லா ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இங்க திரிபுராவில் வந்து உட்காந்துருக்காங்க. 1% 1.5% கூட திரிபுராவில் பிஜேபிக்கு செல்வா கிடையாது, திடீர்னு ஆளுங்கட்சியா வர்றானுங்க, ஃபுல்லா ஃப்ராடு தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த தோழர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளத்திலேயே அந்த இன்னைக்கு பிஜேபி தான் வந்து மாற்று கட்சியா வந்து உட்காந்துட்டான். பிஜேபி மம்தா பானர்ஜிக்கு நான் தான் மாற்று, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் பின்னாடி தள்ளிட்டாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல வந்து பெரிய அளவுக்கு EVM எதிராக மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இந்தியாவில இருந்து EVM வாங்கி அவங்க யூஸ் பண்ணி அதுக்கு எதிராக மக்கள் பெரிய போராட்டம் நடத்தி அங்க EVM காலி பண்ணிட்டாங்க பங்களாதேஷ் மக்கள். அதோட தாக்கம் மேற்கு வங்காள திரிபுரால அதிகமா இருக்கு. EVM இருக்கவே கூடாதுன்னு சொல்லி அந்த உணர்வுல அந்த மக்கள் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இதை எடுத்து போராட வேண்டிய CPIM communist கட்சிகள் வந்து போராட மாட்டாங்க. இது இந்த கட்சி பேசாத கட்சியில் இந்த பிரச்சனையை CPIM வந்து 2009 காலகட்டத்தில் தீவிரமா EVM எதிராக பேசின கட்சி. காங்கிரஸ் வந்து மன்மோகன் சிங் தலைமையில் ஆட்சியை பிடிச்சாங்க. 2004 முதல் டைம், 2009 செகண்ட் டைம். அந்த செகண்ட் டைம் ஜெயிச்சது வந்து ஃப்ராடு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அன்னைக்கு அத்வானி தீவிரமா முன் வச்சாப்புல, பிஜேபி தலைவராக இருந்த அத்வானி.
Expressing apprehensions about the use of electronic voting machines in elections, saying they are prone to rigging. In fact, Advani had said, and I quote, "We should revert to ballot paper," and while demanding the scrapping of the use of EVMs.
அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி தீவிரமா முன் வச்சாப்புல. முக்கியமா பிரகாஷ் காரத் அன்னைக்கு CPIM பொதுச் செயலாளர் அவரும் அதை முன் வச்சார்.
அப்போ சரி, பிஜேபி வந்து பேச மாட்டான்னா அதுக்கு காரணம் இருக்கு. இன்னைக்கு அவனுக்கு பெனிஃபிட், அது ஃப்ராடுத்தனம் பண்றதுனால பேச மாட்டான். இன்னைக்கு இவிஎம்ல ஃப்ராடுத்தனமே பண்ண முடியாதுன்னு சொல்லி தலைகளை மாத்தி பேசிட்டு இருக்காங்க சங்கிகள் பூரா பேரும். கம்யூனிஸ்ட் ஏன் பேச மாட்டீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. பிஜேபி அந்த ஃப்ராடுத்தனத்தை பண்றான், உச்சகட்டத்தில் பண்றான், எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பங்களாதேஷ்ல பிரச்சனையாயிருக்கு, மேற்கு வங்காளம் திரிபுரால வந்து ஆட்சியை இழந்திருக்கிறீங்க. இன்னைக்கு கேரளா பிஜேபி எம்பி ஜெயிக்கிறான், சிபிஎம்க்கு அங்க வந்து எம்பி கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு சூழ்நிலைகள் வந்து இவிஎம் வச்சு ஃப்ராடுத்தனம் பண்றாங்கன்னா தீவிரமா கம்யூனிஸ்ட் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து போராடி தான் ஆகணும். அதை தொடர்ந்து வலியுறுத்துவோம். சிபிஎம்மோட அகில இந்திய மாநாடு இங்க தமிழ்நாட்டில் மதுரையில் தான் நடக்க போகுது. ஏப்ரல் மாதம் நடக்க போகுது. இந்தியா பூரா இருந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகள், டெலிகேட்ஸ் எல்லாமே இங்கே வருவாங்க. மேற்கு வங்காளம், திரிபுரா உட்பட எல்லா மாநிலங்கள்ல இங்கே வருவாங்க. அவங்களையும் சந்திப்போம். அவங்களையும் சந்திச்சு இது சம்பந்தமா வலியுறுத்துவோம். இவிஎம் பிரச்சனை கையில் எடுங்க. உண்மையிலே நீங்க வந்து மக்களுக்காக வந்து இருக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டினா இவிஎம் பிரச்சனைக்காக போராடி தான் ஆகணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து வலியுறுத்துவோம்.